லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
சென்னையில் உடல் எடை குறைப்பு அறுவை சிகிச்சையின் போது புதுச்சேரி இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில் தாம்பரத்தை சேர்ந்த தனியார் மருத்துவமனைக்கு தற்காலிகமாக சீல் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழரசன், இது தொடர்பான விவரங்கள் என்ன?
எழிலரசி வணக்கம். தாம்பரம் பல்லாவரத்தை அடுத்த பம்மல் பகுதியில் உள்ள தனியார் ஜெயின் மருத்துவமனைக்கு மருத்துவத்துறை அதிகாரிகள் சீல் வைத்துள்ளனர். புதுச்சேரி இளைஞர் உடல் எடை குறைப்பு சிகிச்சையின் போது உயிரிழந்த விவகாரத்தில் மருத்துவமனைக்கு தற்காலிகமாக சீல் வைத்துள்ளதாக மருத்துவத்துறை அதிகாரிகள் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. யூடியூப் விளம்பரத்தை பார்த்து உடல் பருமனைக்கு குறைக்க சிகிச்சை மேற்கொண்ட இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில் குழு அமைத்து விசாரிக்கப்படும் என்று தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்திருந்தார். அதே போல புதுச்சேரி திருவள்ளூர் நகர் புதுப்பாளையம் தெருவை சேர்ந்தவர் தான் செல்வநாதனின் மகன் ஹேமச்சந்திரன். வயது 26 ஆகிறது. BSc பட்டதாரியான இவர் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் அண்மையில் ஏமல்சந்திரனுடைய உடல் எடை அதிகமாக இருப்பதன் காரணத்தினால் சுமார் 150 கிலோ எடையை அவர் குறைக்க வேண்டும் என எண்ணியுள்ளார். அதன் அடிப்படையில் சென்னை பல்லாவரத்தில் உள்ள மருத்துவமனையை நாடியுள்ளார். உடல் எடையை குறைப்பதற்காக யூடியூபில் வந்த விளம்பரத்தை பார்த்து பல்லாவரத்தை அடுத்த பம்மல் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு ஹேமச்சந்திரன் சென்றிருக்கிறார். அப்பொழுது உடல் பருமனை குறைக்கும் கொழுப்பு நீக்கும் சிகிச்சைக்காக பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உள்ளே சென்ற போது அங்கே மருத்துவர்கள் ஆலோசனைக்கு மேற்கொண்டதின் அடிப்படையில் 22ஆம் தேதி அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருந்த போது திடீரென ஹேமச்சந்திரனுக்கு உடல் எடை குறைப்பு அந்த அறுவை சிகிச்சையின் போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவர் மேல் சிகிச்சைக்காக குரோம்பேட்டை மருத்துவமனைக்கு தனியார் மருத்துவமனைக்கு அனுமதித்திருக்கிறார். அங்கு தீவிர சிகிச்சை பெற்று வந்த ஹேமச்சந்திரன் கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது இந்த மாதம் செவ்வாய்க்கிழமை அன்று திடீரென மாரடைப்பு காரணமாக உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. பம்மலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதன் காரணமாகவும் தங்களது மகன் இறந்துவிட்டதாக சங்கர் நகர் காவல் நிலையத்தில் உயிரிழந்த ஏமச்சந்திரனுடைய பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் புகார் அளித்திருந்தனர். அதைத் தொடர்ந்து ஏமச்சந்திரனுடைய உறவினர்களிடம் தொலைபேசி வாயிலாக இரங்கல் தெரிவித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இது தொடர்பாக விசாரணை குழு அமைத்து அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று அவர்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து மருத்துவ துறையை சார்ந்த 2 இணை இயக்குநர்கள் அடங்கிய விசாரணை குழு விசாரணையை தொடங்கினர். அதன் அடிப்படையில் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வதற்கு போதிய வசதிகள் இல்லாத காரணத்தினால் மருத்துவமனைக்கு தற்காலிகமாக சீல் வைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து மேலும் அறுவை சிகிச்சை செய்வதற்கான எந்த ஒரு உபகரணங்களும் முறையான உபகரணங்களும் இல்லாத காரணத்தினாலும் தற்காலிகமான மருத்துவமனைக்கு சீல் வைத்துள்ளதாகவும் மருத்துவத்துறை அதிகாரிகள் தரப்பிலிருந்து கூறுகிறார்கள். எழிலரசி.
சென்னையில் உடல் எடை குறைப்பு அறுவை சிகிச்சையின் போது புதுச்சேரி இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில் தாம்பரத்தை சேர்ந்த தனியார் மருத்துவமனைக்கு தற்போது தற்காலிகமாக சீல் வைக்கப்பட்டுள்ளது. விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி தமிழரசன்.